நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தை பொறுத்தவரையில் அரசு விடுமுறைகள் அறிவிக்கப்பட்டாலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பிரசித்தி பெற்ற கோவில் பண்டிகைகளின் பொழுது உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படுவது வழக்கம். தென்காசி மாவட்டத்தில் புகழ்பெற்ற சங்கர நாராயண சுவாமி திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலில் குடமுழுக்கு விழா வெகு விமர்சையாக நடைபெற இருக்கிறது. அதன்படி வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி குடமுழுக்கு விழா நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு அந்த மாவட்டத்திற்கு ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை என்று அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவித்துள்ளார். அன்றைய தினம் மாநில அரசு அலுவலகங்கள், நிறுவனங்கள், பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. மேலும் அன்றைய தின விடுமுறையை ஈடு செய்வதற்காக செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமையன்று வேலை நாளாக இருக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த விடுமுறையை ஈடு செய்யும் பொருட்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வேலை நாளாக இருக்கும்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்க.